25% கோட்டா முறைமை வந்து பெண்களை உள்வாங்கி எலெக்ஷன் கேட்க சொல்லி இதுன்றது. நான் வந்து இருக்கிறது ராஜஸ்தானியம் நல்லூர் வட்டாரம், 4ஆம் வட்டாரம். எலெக்ஷனுக்கு இல்லாமல் அங்கே இருந்தபடியே அந்த மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கேங்க. 2019 25% கோட்டாவின் போட நான் உள்வாங்கப்பட்டேன். அந்த இடத்துல வந்து ஒரு ஆண்மகனும் என்னோட சேர்ந்து போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கல அவர் ஒவ்வொரு இடத்துலையும் இவ இந்த இடம் இல்லை, இவ சேவை செய்கிற இந்த இடமா இருக்கலாம், ஆனால் இவ இடம் வந்து பிறந்த இடம், அவள் அந்த இடத்துல தான் அதை வாக்கை அவள் எடுக்க வேணும். நானாக குழம்பினதில் வேறு இடம் மாறி கேட்க வேண்டிய நிலைமை ஆயிட்டுது. எயின் பண்ணினது 800 வாக்கு. அது இங்கே நான் நின்றிருந்தா கிடைச்ச ஒரு ஆண்மகனால் பெரிய ஒரு சவாலுக்கு உட்படுத்தி நானே குழம்பினா போல அந்த இடத்த விட்டு நான் வெளியேற வேண்டியதாக போயிட்டு. சாதி மதம் இது எங்கடைய ஆக்கள் இது எங்கடைய ஆக்கள்னு போட்டி, அதுக்குள்ளேயே இவ்வளோ போட்டி போட்டு பெண்களை புறந்தள்ளினவ. உங்களுக்கு சமைக்கத்தான் தெரியும் ஒழிய நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடிய இல்லை சமூகத்தில் அப்படின்னு அந்த பெரிய ஆணாதிக்கம்தான் கொஞ்சம் கூடவா இருந்தது. பெண்களுக்கான குரல் எந்த இடத்துலையும் ஒலிக்கிறதே இல்லை. எந்த சபை சரியோ, நம்ம உள்ராட்சியிலேயோ சபையோ மாகாண சபையிலேயோ பாராளுமன்றத்தில் பெண்களுக்கான குரல் எந்த இடத்துலையும் இல்லை. இந்த உள்ராட்சியில் வந்து எல்லாரும் சொல்லி நம்ம அபிவிருத்தி லைட் போட்டு அப்படியே இல்லை. பெண்களுக்காக பெண்களோட சில விஷயங்கள் கதைக்கணுமெண்டா பெரிய பெரிய ஒரு அதிகாரமான ஒரு இடத்துல இருக்கணுமென்று நான் ஆசைப்படுறேன். அதனால் மாகாண சபையோ பாராளுமன்றோ அந்த இடத்துல கூடிய வாக்கு பெற்று நான் இருக்கணுமென்று படித்து கொண்டு இருக்கிறேன். பெண்கள் நாங்கள் எவ்வளவு ஒன்று சேர்ந்து வேலை செய்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு சமூகத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம்.